இருபத்தைந்து ஆண்டு கால நம்பிக்கை. என்றென்றும் வரன் பார்க்கும் சேவையில் தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Welcome to I P S finance show. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். sensex முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளிகள் உயர்ந்து எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்குல முடிஞ்சிருக்கு. nifty நூற்றி எட்டு புள்ளிகள் உயர்ந்து இருபத்தைந்தாயிரத்தி நூற்றி பதினாலுல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு, வீக்கெண்டு வேற, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம பொருளாதார விமர்சகர் திரு நாகப்பன் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வெங்கடேஷ், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சூப்பர்.
மார்க்கெட்டும் வந்து நல்ல நிலைமையில இருக்குன்னு நினைக்கிறேன் சார். தொடர்ந்து ஒரு பாசிட்டிவ் நோட்லயே இருக்கு சார். இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா வெள்ளி பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மார்க்கெட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் விடுமுறை இருக்கிறதுனால கொஞ்சம் காஷியஸ் அப்ரோச் தான் பொதுவாக இருக்கும். ஆனா இன்னைக்கு சந்தையினுடைய போக்கு பாக்க பாத்தீங்கன்னா துவக்கத்துல வந்து இருபத்தி ஐயாயிரத்தி நாற்பதை ஒட்டி இருந்தால் கூட nifty யை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல பை அரௌண்ட் லெவன் தேர்ட்டி பாத்தீங்கன்னா கூட நண்பகலுக்கு முன்பே இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு உச்சத்தை தொட்டது.
ஆ.
அதற்கு பிறகு நாள் முழுவதும் பாத்தீங்கன்னா அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூறு கிட்ட தான் இருந்தது. ஒரு தடவை ஒரே ஒரு முறை மட்டும் ஒரு இரண்டு மணிக்கு முன்னால் வந்து ஒரு ஒரு புள்ளி குறைவா வந்தது. ஆனா தொடர்ந்து இருபத்தி ஐயாயிரத்தி நூறுக்கு மேல இருந்தது. கன்சிஸ்டன்டா ஒரு மூன்றரை மணி நேரம் அல்லது நாலு மணி நேரம்னு சொல்லலாம், பதினொன்றரை மணில இருந்து மூன்றரை மணி வரைக்கும். இது வந்து ஒரு சந்தை கொஞ்சம் ஸ்திரப்படுகிறது, வலுவான நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கு மேல அல்லது தினசரி கூட ரெண்டு ரெண்டரை மணிக்கு மேல மார்க்கெட் ஏறுனா அதை ஷார்ட் கவரிங்னு சொல்லுவோம்.
ம்.
காலையில வந்து பங்கு சந்தை இறங்குங்கிற நம்பிக்கையில பங்குகளை வித்திருந்தவங்க அது இப்படி இறங்காத பட்சத்துல அல்லது இறங்கின உடனே திரும்ப வாங்க வருவாங்க. அப்ப வாங்குறதுனால ஏறும் ரெண்டரை மணி மூணு மணிக்கு. அது போக இந்த ஆட்டோமேட்டட் ட்ரேட்ஸ் இருக்கும், ஸ்கொயர் ஆஃப் ட்ரேட்ஸ்ன்னு சொல்றது. இந்த மொபைல் இது ஆப்ல பண்ணிருந்தீங்கன்னா மார்ஜின் ப்ராப்ளம் இருந்தாலோ அந்த மாதிரி இருந்தா அதை ஸ்கொயர் ஆஃப் பண்ணுவாங்க ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு நாற்பது மூணு மணிக்குன்னு ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்த வரைக்கும். அது இல்லாமல் வெள்ளி அன்று கன்சிஸ்டன்டா ஏறி ஸ்டெபிள் ஸ்டேபிளா இருந்திருக்குங்கிறப்ப I think market ஒரு ஸ்திரத்தன்மையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தா அட்வான்ஸ்டு கொஞ்சம் அதிகமா இருக்கு, பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, ஆனா அதிகமா இருக்கு. அப்கோர்ஸ் அப்பர் சர்க்கியூட் வந்து லோயர் சர்க்கியூட்டோட கிட்டத்தட்ட இரு மடங்கு இருக்கு. அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வார உச்சத்தை தொட்ட பங்குகளுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ரெண்டு வார லோவை விட அதிகமா இருக்கு, இரண்டு இரண்டு மடங்குக்கு மேல் அதிகமா இருக்கிறத பாக்குறோம். செக்டார் வைஸ் பார்த்தாலுமே பெரும்பாலான செக்டார்ஸ் இன்னைக்கு ஒரு இரண்டு அல்லது மூன்று sector F M C G, media, P S U bank இது மட்டும் ஒரு சின்ன இறக்கத்துல, மற்ற எல்லா செக்டாருமே ஏற்றத்துல, பெரிய ஏற்றம் சொல்ல முடியாது, பட் மாடரேட்டா தான். பிராடர் மார்க்கெட் nifty பிப்டி தவிர Nifty hundred, two hundred, five hundred எல்லாமே கூட ஏறி இருக்குது, மாடரேட்டா ஏறி இருக்கு, ஒரு மார்ஜினல் இன்க்ரீஸ். ஸோ மார்ஜினல் இன்க்ரீஸா இருந்தாலும் கன்சிஸ்டன்டான ஒரு இன்க்ரீஸா இருக்கு. அது sensex எடுத்துக்கிட்டோம்னா வந்து பதினெட்டு பங்குகள் விலையேற்ற பங்குகள், பன்னிரெண்டு பங்குகள் மட்டும் விலையிறக்க பங்குகள். அதுவும் எது இறங்கி இருக்குன்னா நேற்று கடந்த ஓரிரு நாட்கள ஏறின பங்குகள், ஒரு வங்கித்துறை பங்குகள் அந்த மாதிரி உள்ளது இறங்கி இருக்கிறத பாக்குறோம். So I think the market is கொஞ்சம் கொஞ்சமா it's trying to stabilise at this level. அடுத்து திங்கட்கிழமையும் இதே போக்கு தொடர்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கிறதா நான் பார்க்கிறேன்.
ஸோ டிஸ்டர்ப் பண்றதுக்கு என்ன ஒரு சாலிடான நியூஸ் எதுவும் இல்லாதனால அப்படி இருக்கா சார்? நீங்க நேத்து சொன்ன மாதிரி.
நிச்சயமா அதனாலதான். அதாவது இதை பாதிக்கக்கூடிய வகையில் பெரிய செய்தியும் இல்லை, அதே சமயத்துல கணிசமாக ஏற்றத்துக்கு செல்லக்கூடிய அளவுலையும் பெரிய நியூஸ் இல்லை. அதனாலதான் ரேஞ்ச் பவுண்டா அந்த இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு எழுநூறுல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் ஒரு ரேஞ்ச் இருந்தது. அதற்கு பிறகு இப்ப இருபத்தி ஐயாயிரத்தி நூறு அல்லது நூத்தி ஐம்பதுங்கிறது ஒரு ரேஞ்ச். அதை இன்னைக்கு டெஸ்ட் பண்ணிட்டு டெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணிருக்கு. ஒருவேளை திங்கள் அன்று அதை தாண்டுனுச்சுன்னா அடுத்து இருபத்தி ஐயாயிரத்தி நானூறு அல்லது ஐநூறு வரைக்கும் போறதுக்கு இன்னொரு இருநூறு முந்நூறு புள்ளிகள் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா நான் பாக்குறேன். அது வந்து நிறைய இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கு சாட்டர்டே சண்டே அப்படிங்கும் பொழுது. ஆனால் தொடர்ந்து சில பாசிட்டிவான தரவுகள் ஒண்ணு ஒண்ணு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு வந்து மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய அந்த அவங்க சில தரவுகள் வெளியிடுவார்கள். அது போக நுகர்வோர் விலை குறியீடு சம்பந்தமான தரவுகள் வந்திருக்கு. அதை பத்தி நம்ம பேசலாம்.
சார் அதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை இன்னொரு வெள்ளியும் வந்து உயர்ந்திருக்கு சார். கமாடிட்டில வெள்ளியினுடைய விலை வந்து உயர்ந்திருக்கிறத பாக்குறோம்.
ஆமா, நிச்சயமா. இன்னைக்கு மட்டும் எம்சிஎக்ஸ் ஆன்லைன் வணிகத்துல முன்பேற வணிகம் பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதிர்வடையக்கூடிய அந்த ஒப்பந்தம் ஒன்றரை பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு.
ம்.
ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு அருகாமையில் வருகம் வணிகம் நடக்குது ஒரு கிலோ. அது அங்க. அதே இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டே கால் டாலரை தாண்டி இருக்கு மீண்டும். இப்ப சமீப காலத்துல பாத்தீங்கன்னா இரண்டாவது முறையாக அந்த நாற்பத்தி ரெண்டே கால் அப்படிங்கிற அளவை தாண்டி இருக்கு. ஆல் டைம் ஹை நாற்பத்தி எட்டு, அதை விட்டுருங்க. பட் இப்போ இது தாண்டி இருக்கு. இது ஸ்டேபிளா இருக்கிறத பாக்குறோம். ஸோ ரெண்டுமே கிளியர் இண்டிகேஷன். வெள்ளி வந்து வீக்னஸ் கொஞ்சம் வந்தா கூட திரும்ப மீண்டெழும் பொழுது அதை விட அதிகமாக வேகத்துல வருது. தங்கமும் ஏறுது, பட் அந்த வேகத்தை பார்க்க முடியல. தங்கத்துல ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு கிட்ட இருக்கு அக்டோபர் மாதம் முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம். சர்வதேச சந்தையிலுமே வந்து தங்கத்தினுடைய விலை ஒரு சின்ன ஏற்றத்துல இருக்கு, பெரிய ஏற்றம்னு சொல்ல முடியாது. ஒரு அரை சதவீதம் ஏறி மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிட்ட இருக்கு தொடர்ந்து. ஆனால் வெள்ளி மட்டும் இந்த இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட் ஏறி இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ I think of course கச்சா எண்ணெயினுடைய விலையில பெரிய மாற்றம் இல்லை. அறுபத்தி மூணு டாலரை தாண்டி இருக்கு, ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு. நேற்று முடிவடைந்ததோட ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு. பட் அந்த அந்த ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அது இங்கேயுமே பிரதிபலிக்கிறது. ஐயாயிரத்தி ஐநூறை தாண்டி வணிகம் நடந்துகிட்டு இருக்கு எம்சிஎக்ஸ் சந்தையில. கச்சா எண்ணெய் தங்கத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன புல்லிஷ்னஸ் இருந்தால் கூட பக்கவாட்டு நகர்தல் இருக்கு. வெள்ளி பிரேக் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா தான் தெரிகிறது.
பிரேக் அவுட்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க சார்?
டெக்னிக்கல் பிரேக் அவுட்னு சொல்றது முன்பு இருந்த ரெசிஸ்டன்ஸை தாண்டி உடைத்து கொண்டு மேலே ஏறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கதா நான் பாக்குறேன்.
ம்.
என்ன காரணம்னா, இப்போ யூஎஸ் அமெரிக்கால பாத்தீங்கன்னா ஃபெடரல் ரே அங்க அங்குள்ள பணவீக்கம் குறித்த புள்ளி விவரம் வந்திருந்தது, பிபிஐ இந்த பல டேட்டா வெளியாக இருந்தது போன வாரம். அதெல்லாம் பார்க்கும் பொழுது அங்க வந்து வட்டி விகிதம் குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. அப்ப அமெரிக்காவினுடைய அந்த மத்திய ரிசர்வ் வங்கி வந்து வட்டி விகிதத்தை குறைக்கும் பொழுது பொதுவாக அப்ப அந்த ஈல்டு குறையும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா வந்து மற்ற அசட்டை நோக்கி நகரும் அந்த பணம், அதுல குறிப்பாக தங்கம் மற்றும் வெள்ளியை நோக்கி நகரும். இப்ப அது வெள்ளியை நோக்கி அதிகமாக நகர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக நான் பார்க்கிறேன். அதுல தங்கத்தை விட தங்கத்துக்கும் வரலாம், ஆனால் வெள்ளியில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அடுத்த கேள்வி வரும், முதலீட்டாளர் இப்ப என்ன பண்ணணும்? நான் திரும்ப திரும்ப சொல்றது அதான்,
<laughs> கரெக்டா சார்.
அதான் ஸோ கேட்கலான்னு வந்தேன் சார்.
முதலீட்டாளர்கள் வந்து டைமிங்கே பண்ணக்கூடாது. எனக்கு தேவை இருக்குன்னு நினைக்கிறவங்க கையில காசு இருக்கும் பொழுது வாங்கிடணும். முதலீடுன்னு நினைக்கிறவங்க ஒட்டுமொத்த நிதி முதலீடு இருக்கு இல்லையா, ஒரு பைனான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல ஒரு ஐந்துல இருந்து பத்து சதவீதம் வச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போதெல்லாம் அந்த பத்து பதினைந்து ஆகிறதோ அந்த உபரி ஐந்தை வித்துக்கிட்டே இருக்கணும். அப்ப ஏ-, ஏன்னா ஏறும் பொழுது வித்தாதான் நீங்க லாபம் பார்க்க முடியும். ஏறும் பொழுது நான் வாங்கினா லாபம் பார்க்க முடியாது. இறங்கும் பொழுது வாங்கணும், ஏறும் பொழுது விற்கணும். அது எனக்கு தெரியாதுங்கிறதுனாலதான் நம்ம இந்த சதவீத கணக்குன்னு ஒண்ணு சொல்றோம். நான் வந்து நூறு ரூபாய் போட்டுட்டேன், நூத்தி பத்தானா பத்து ரூபாய் மட்டும் நான் வித்து எடுத்துக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து அது நூத்தி பத்து நூத்தி பத்துன்னு ஆகும் பொழுதெல்லாம் பத்து ரூபாய் எடுத்துக்கிட்டு இருப்பேன். எப்போது எண்பது ரூபாயோ தொண்ணூறு ரூபாயோ ஆகுறதோ அதை வாங்குவேன். இறங்காதே சார் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இப்ப கடந்த பத்தாண்டுகளாக வெள்ளியினுடைய விலை ஏறலைங்கிறது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இப்ப நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகுதான் கடந்த ஓராண்டு அல்லது ஒன்றரை ஆண்டுகளாக வெள்ளியினுடைய விலை ஏறிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இறங்குனதையும் நம்ம பார்த்திருக்கோங்கிறத மறந்துடக்கூடாது. மெமரிங்கிறது ரொம்ப ஷார்ட் டேர்ம் நம்ம.
சார், இன்னொரு பக்கம் நீங்க சொன்ன அந்த சிபிஐ இண்டெக்ஸ் வந்து டேட்டா வெளியே இருக்கு. கொஞ்சம் அந்த இன்ஃப்ளேஷன் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் வருதே சார்.
ஆமா, ஒரு சின்ன ஏற்றம் நிச்சயமா இருக்குங்கிறத பார்க்க முடிகிறது.
ம்.
ஆகஸ்ட் மாதத்திற்கான நுகர்வோர் விலை குறியீடு இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு விழுக்காடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன மாசம் ஜூலைல பாத்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஐந்து ஐந்தா இருந்தது. அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தாறு பேசிஸ் பாயிண்ட்னு சொல்லலாம், அல்லது நாற்பத்தி ஏழு பேசிஸ் பாயிண்ட் வந்து அதிகரிச்சிருக்கிறத பாக்குறோம். அதுக்கு மெயினா ரெண்டுமே, அதாவது இது வந்து கம்பைன்டு இன்ஃபிளேஷன், இதை ரெண்டா பிரிக்கலாம். ரூரல் இன்ஃபிளேஷன், அர்பன் இன்ஃபிளேஷன். கிராமப்புறங்களில் இருப்பதுங்கிறது ஒன்று புள்ளி ஒன்று எட்டா இருந்தது, இப்போ ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது அதிகரிச்சிருக்கு. அதே சமயத்துல நகர்ப்புறங்களில் இருப்பது ரெண்டு புள்ளி நாலு ஏழு, நகர்ப்புறங்களில் ரெண்டு புள்ளி நாலு ஏழு, கிராமப்புறங்களில் ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது, இரண்டும் சேர்ந்து கொள்ள ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழுன்னு இருக்கு. இது மட்டுமல்ல, இந்த தரவுகள் வந்து ஒவ்வொரு முதலீட்டாளரும் கட்டாயம் படிக்க வேண்டிய ஒரு விஷயம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட மாணவர்கள். ஏன்னா அதுல ரூரல் இன்ஃபிளேஷன், அர்பன் இன்ஃபிளேஷன் பிரித்து போட்டிருப்பதோடு மட்டும் இல்லாமல் ஹவுசிங் இன்ஃபிளேஷன் அது பாத்தீங்கன்னா மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது, ஜூலை மாதம் வந்து மூன்று புள்ளி ஒன்று ஏழா இருந்தது, இப்ப குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி எஜுகேஷன் இன்ஃபிளேஷன் கல்வி அது சம்பந்தப்பட்டது நாலு புள்ளி ஒன்று ஒன்றா ஜூலைல இருந்தது, இப்ப மூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம்னு குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சுகாதாரம் ஹெல்த் இன்ஃபிளேஷன் அது பாத்தீங்கன்னா வந்து நாலு புள்ளி ஐந்து ஏழா இருந்தது, நாலு புள்ளி நாலு பூஜ்ஜியமாக குறைந்திருக்கிறது. டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன் ரெண்டு புள்ளி ஒன்று இரண்டா இருந்தது, ஒன்று புள்ளி ஒன்பது நான்கா குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஃபியூவல் அண்ட் லைட் இன்ஃபிளேஷனும் ரெண்டு புள்ளி ஆறு ஏழா இருந்தது, ரெண்டு புள்ளி நான்கு மூன்றா குறைஞ்சிருக்கு. இதுல வந்து இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் என்னன்னா, top five major states, major states சொல்லும் பொழுது குறைந்தபட்சம் ஐம்பது லட்சத்திற்கு மேல வந்து பாப்புலேஷன் இருக்கக்கூடிய மாநிலங்கள், அதுல சின்ன சின்ன மாநிலங்கள்லாம் சேர்க்க முடியாது இல்லையா, சிக்கிமோ கோவாயோ அது கோவா அதெல்லாம் பிரிச்சுட்டு பெரிய மாநிலங்கள்ல வந்து இயர் ஆன் இயர் இன்ஃபிளேஷன் ஹையா இருக்கக்கூடிய மாநிலங்கள் டாப் ஃபைவ் எதுன்னு போட்டிருக்காங்க. உங்க கெஸ் எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
மகாராஷ்டிராவா சார்?
இல்ல,
தமிழ்நாடா சார்?
மூன்று தென்னக மாநிலங்கள், அது போக ரெண்டு மாநிலங்கள் இருக்கு. முதல்ல முதலிடத்தை பெறுவது கேரளா, ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் நான்கு.
ஓ.
ஆமா, மிக கணிசமான விலையேற்றம் அங்கு இருப்பதை பார்க்க முடிகிறது.
ஓ.
அதற்கடுத்து கர்நாடகா மூன்று புள்ளி எட்டு ஒன்று சதவீதம், அதற்கடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் மூன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீதம், அதற்கடுத்து பஞ்சாப் மூன்று புள்ளி ஐந்து ஒன்று சதவீதம், அதற்கடுத்து தமிழ்நாடு இரண்டு புள்ளி ஒன்பது மூன்று சதவீதம்.
ம்.
இதுக்கான தரவுகளும் அவங்க வந்து கீழே அவங்களுடைய இதுல டீட்டெயில்டா கொடுத்திருக்காங்க, எல்லாமே பார்க்க முடிகிறது.
Okay sir.
இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா வந்து மத்திய ரிசர்வ் வங்கி ஏற்கனவே சொல்லி இருக்கக்கூடிய அந்த அந்த இதுக்கான ஒரு பட்டை ஒரு அளவு இருக்கு, அதுக்குள்ளதான் இருக்குது. ஸோ அதனால வந்து அந்த அவங்க டார்கெட் பண்ற இன்ஃபிளேஷனோட குறைவா இருக்கிறதுனால இதை பத்தி ரொம்ப பயப்பட வேண்டியது இல்லை. என்ன பயம்னா நம்ம விலைவாசி ஏறதை பத்தி பயப்படத்தான் வேணும். பட் ஆனா வந்து நமக்கு வந்து இதனால வட்டி விகிதம் அதிகரிக்குமோ, உடனே மத்திய ரிசர்வ் வங்கி வட்டி விகிதத்தை திரும்ப ஏற்றிடுவாங்களோ அப்படின்னு கடன் வாங்கியவர்கள் பயப்பட வேண்டியதில்லை. தொழில் கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடியவர்கள் பயப்பட வேண்டியதில்லை. டெபாசிட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து வட்டி விகிதம் வந்து பெரிய அளவுல உடனடியாக குறையாதுங்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது இப்போதைக்கு.
சார் ஆனா இதுல காமன் மேனுக்கு இருக்கிற டவுட் என்னன்னா சார், இப்ப நீங்க எஜுகேஷன், ஹெல்த் இதுலலாம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா சார்?
ம்
ஆனா தரவுகள் சொல்லுது இல்ல சார்.
நான் சொல்லல, தரவுகள் சொல்லுது.
ஆனா அந்த தரவுகள் சொல்ற மாதிரி மக்கள் பே பண்றதுல எந்தவித குறைவும் ஏற்படுறதே இல்லையே சார்.
ஆமா.
ஸ்கூல் ஸ்கூல் ஃபீஸ் வந்து அதே மாதிரி ஏறிட்டே தான் இருக்கு. அதுக்கு எஜுகேஷன் ரிலேட்டடான பொருட்கள் வாங்குறதும் சரி, மெடிசனும் சரி, அப்படியே ஏறிட்டே தான் இருக்கு.
ம் கரெக்ட்.
ஆனா எதை வச்சு இவங்க குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க சார்?
இதை ரெண்டா பிரிச்சுக்கணும். ஒன்று, இந்த தரவுகளுடைய நம்பகத்தன்மையை கேள்வி கேட்டா அதற்கான பதில் எங்கிட்ட இல்லை, அது அரசு தான் சொல்லணும். ஏன்னா அவர்கள் பல சோர்சஸ்ல இருந்து திரட்டுறதா அவங்க சொல்றாங்க.
Okay sir.
இப்ப இதுல ஆன்லைன் வணிகங்களையும் சேர்த்துக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பட் ஆனால் இன்னொரு லாஜிக் ஒண்ணு இருக்கு.
ம்.
போன வருஷம் ஒரு லட்சம் ரூபாயாக இருந்த ஒரு கல்லூரி கட்டணம் இந்த வருஷம் ஒரு லட்சத்தி நாலாயிரம் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நான்கு சதவீதம் ஏறி இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். பட் அரசாங்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, அதற்கு முந்தைய ஆண்டு தொண்ணூறாயிரமாக இருந்தது ஒரு லட்சம் ஆனது, அதனால பத்து சதவீதம் ஏறி இருந்தது, இப்ப நாலு சதவீதம் அப்படிங்கும் பொழுது குறைவு.
ஆ.
அதாவது ஏறி இருக்கு, ஏறினதுல வந்து மாற்றம் இல்லை. ஆனால் ஏ ஏறிய வேகம் வந்து மட்டுப்பட்டிருக்கிறது, ஏறக்கூடிய வேகம் குறைந்திருக்கிறது. எப்ப குறைஞ்சிருக்கு நீங்க எடுத்துக்கலாம்னா, போன மாசம் பார்த்தோம் ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸ் வந்து நெகட்டிவ்ல பார்த்தோம். அது மாதிரி அதாவது மொத்த விலை குறியீடு வந்து நெகட்டிவ்ல, அது மாதிரி சில சமயம் சில்லறை விலை குறியீடும் நுகர்வோர் விலை குறியீடும் வரும். நெகட்டிவ்ல இருந்தா என்ன அர்த்தம்னா வந்து விலை குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். பாசிட்டிவா இருந்து ஒன் ஒரு பர்சன்டோ ரெண்டு பர்சன்டோ அப்படின்னு இருந்ததுன்னா ஏறிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா ஏறக்கூடிய வேகம் அஞ்சு பர்சன்ட்னா வேகமா இருக்கு, ரெண்டு பர்சன்ட்னா குறைவா இருக்கு. நான் சொன்ன உதாரணம் பாருங்க, தொண்ணூறாயிரம் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் இருந்தது, போன வருஷம் ஒரு லட்சம் ஆனதுனால பத்து சதவீத ஏற்றம். போன வருஷம் ஒரு லட்சமா இருந்தது, இப்ப ஒரு லட்சத்தி நாலாயிரம் ஆனதுனால நாலு சதவீதம் தான் ஏற்றம், அதனால இது குறைவு அப்படின்னு.
ம்.
நேற்று முந்தின நாள் கேட்டீங்க, ரூபாயினுடைய விலை குறைஞ்சிச்சா டாலருடைய விலை குறைஞ்சிச்சாங்கிறது.
அப்ப நான் ஆமாங்க சார். அப்ப மக்கள் நினைக்கிறது த கரெக்ட் தான். நம்ம அதிகமா தான் கட்டுறோம். ஆனா கொஞ்சம் வேகம் குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு இந்த நம்பர் கேம் மாதிரி இருக்கு சார் இதெல்லாம்.
நிச்சயமா அது வந்து தொண்ணூறாயிரத்தை விட ஒரு லட்சத்தி நாலாயிரம்ங்கிறப்ப அது கூட தானே. அதனாலதான் நமக்கு வந்து நம்ம அரசாங்கம் அப்படி தகவல் சொல்லும் பொழுது நமக்கு, ஏன்னா அது பேஸ் இயர்ங்கிறது போன வருஷத்தோட ஒப்பிட்டு, போன வருஷத்துக்கு முந்தின வருஷத்தோட ஒப்பிட்டு அவர்கள் சொல்வதில்லை.
ஆமா.
சோ அதனால அதுதான் நமக்கு வந்து இதுல புரிந்து கொள்ள வேண்டியது.
ம், ம்.
இன்னொரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், பணவீக்கம் எப்போதுமே கெடுதல் நம்ம முழுக்க முழுக்க சொல்லிட முடியாது. நான் முன்பே ஒரு முறை சொல்லியிருக்கேன், நீங்க ஒரு முதலீட்டாளராக இருந்து மெல்ல மெல்ல சேமித்து ஒரு இடம் வாங்கி போடுறீங்க ஊருக்கு வெளியே, அந்த விலை அந்த இடத்தினுடைய விலை அடுத்த பத்தாண்டுகளுக்கு அல்லது இருபது ஆண்டுகளுக்கு அதிகரிக்கவே இல்லைன்னா அது என்ன உங்களுக்கு? அப்ப நீங்க பணவீக்கம் இருக்குன்னா தேவை அதிகரிக்கும் பொழுது அது அதிகரிக்கும், அப்போ உங்களுக்கு அதுல ஒரு லாபம் வரும்.
ஆமா சார்.
நான் அதனால அதுல வந்து அதுல ஆதாயமும் இருக்கு.
ம்.
அதனாலதான் அதனால் கட்டுக்குள் இருக்க வேண்டும். அது பணவீக்கம்ங்கிறது ஒரு கட்டுக்குள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
சார், அடுத்து இந்த ஐஆர்இடிஏ அவங்க வந்து அ சம்பந்தமா ஒரு நியூஸ் பார்த்தேன் சார்.
ம்.
அது எனக்கு என்ன டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது புரியல.
ம்.
கிட்டத்தட்ட நானூத்தி சொச்சம் கோடி ரூபாய் வந்து பெர்பெச்சுவல் பாண்ட்ஸ் மூலமாக ரைஸ் பண்ணியிருக்கிறதாகவும், அதுல கிரீன் ஷூஸ் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
அதுல ஒரு நானூறு கோடி வந்திருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க சார். அப்படின்னா என்ன சார் அது?
ம். ஏழு புள்ளி ஏழு சதவீதம் ஆண்டுக்கு வட்டி கொடுக்கக்கூடியதா சொல்லி ஒரு பர்பச்சுவல் பாண்டுன்னு ஒன்று இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஐஆர்இடிஏ, அது வந்து அரசனுடைய நிறுவனம், பார்த்திருப்பீங்க, பட்டியலிடப்பட்டது பங்குச்சந்தையில. Indian Renewable Energy Development Agency Limited அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு தேவையான பணத்தை திரட்டுவதற்கு, அதாவது அவர்களுக்கு நூறு கோடி பேஸ் சைஸ் வச்சிருந்தாங்க. ஆனால் அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூன்று கோடி அளவுக்கு பணம் வந்து சேர்ந்தது. ஏன்னா ஏழு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் ஒரு அரசுடைய ஒரு பங்களிப்பு இருக்கக்கூடிய நிறுவனம் கொடுக்குதுன்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதனால பெரிய அளவுல அதுக்கு வந்து ஆதரவு வந்தது. ஆனா அவங்க ஆனா அவர்களுக்கு தேவை நூறு கோடி தான். என்ன பண்ணாங்க, கிரீன் ஷூ ஆப்ஷன் ஒரு நானூறு கோடி இருந்தது. அதாவது அவர்களுக்கு தேவையானதை விட அதிகமாக விண்ணப்பம் பெறப்பட்டால் அதுல ஒரு பகுதியை அவர்கள் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு. சோ அதனால வந்து அவர்கள் வந்து நானூத்தி எண்பது கோடி ஐம்பத்தி மூணு கோடி கிட்ட மொத்தமாக திரட்டி இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ரெண்டு விஷயம் இதுல கேள்வி வருகிறது. பெர்பச்சுவல் பாண்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி வருகிறது. பெர்பச்சுவல் பாண்டுங்கிறது என்னன்னா, பொதுவாக பாண்ட் இஷ்யூ பண்ணும் பொழுது ஒரு மூன்று ஆண்டுகளில் முதிர்வடையக்கூடியது, ஐந்து ஆண்டுகளில் முதிர்வடையக்கூடியதுபாங்க. நீண்ட கால பாண்ட்ஸா இருந்ததுன்னா ஒரு எட்டு ஆண்டுகள் அல்லது பத்து ஆண்டுகளில் முதிர்வடையக்கூடிய பாண்டுன்னு இருக்கும். அந்த முதிர்வடைந்த பிறகு நம்ம கொடுத்த பணத்தை நமக்கு திருப்பி தந்துருவாங்க. அது வரைக்கும் அதுக்கு மாதா மாதமோ ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ காலாண்டுக்கு ஒரு முறையோ ஆண்டுக்கு ஒரு முறையோ வட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் முழுவதுமே மெச்சூரிட்டியில தர்ற பாண்ட்ஸும் இருக்குது. சோ இதுதான் வந்து பாண்ட் பொதுவாக நார்மலா நான் கன்வெர்டபிள் டிபென்ச்சர்னு சொல்லுவோம், அல்லது கடன் பத்திரங்கள் பாண்டுன்னு சொல்றது. இதுல பெர்பச்சுவல் பாண்டுன்னு இந்த மாதிரியான ஒரு பிக்சட் ரேட்டே இருக்காது. அது ஃபார் எவர், அது வேலிட் ஃபார் எவர். அந்த மாதிரி இஷ்யூ பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு முதிர்வு காலமே கிடையாது. ஆனால் அந்த நிறுவனம் வந்து கால் ஆப்ஷன் ஒண்ணு வச்சுக்குவாங்க. ஒருவேளை அவர்களுக்கு தேவையான அளவு பணம் லாபம் சம்பாதித்து பணம் தேவை, இந்த கடனை திருப்பி கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவர்களுக்கு எப்போது தேவையோ மூன்றாம் ஆண்டு, ஐந்தாம் ஆண்டு, எட்டாம் ஆண்டு ஒரு குறிப்பிட்ட காலம் வச்சு அப்போ ஒரு கால் ஆப்ஷன் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதை எக்ஸசைஸ் பண்ணி நமக்கு வந்து இந்த பெர்பச்சுவல் பாண்டை திருப்பி வாங்கிக்குவாங்க. அது பண்ற வரைக்கும் அது ஃபார் எவர் வேலிட். அதுதான் பெர்பச்சுவல் பாண்ட். பெர்பச்சுவல்னாலே வந்து அழிவில்லாத நிரந்தரமானதுன்னு வச்சுக்கலாமா தமிழ்ல, அந்த மாதிரியான ஒரு அர்த்தம். அந்த மாதிரியான ஒரு பாண்டை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அது ஏன் இஷ்யூ பண்ணணும் அப்படின்னா வந்து அவர்களுக்கு வந்து ஒரு எந்த காலத்துல முதிர்வடைய எப்ப அந்த கடன் முழுமையாக அடைபடும், தேவைப்படும் பணம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இல்லாத பொழுது இந்த மாதிரி செய்வாங்க. இதுல கிரீன் ஷோ ஆப்ஷன் ஒண்ணு கேட்டீங்க, அதுல போட்டிருந்தது அந்த நம்ம பங்குகளையோ அல்லது இந்த மாதிரி கடன் பத்திரங்களை வெளியிடும் பொழுது அது ஒரு நூறு கோடிக்கு வெளியிடுறோம்னா சாதாரணமாக பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் அதுல கூடுதலாக விண்ணப்பங்கள் வந்ததுன்னா அதை ரீட்டைன் பண்ணிக்கலாம் அந்த பணத்தை.
ஆமா சார்.
அந்த நிறுவனத்துக்கு நூறு கோடி தான் தேவை, ஒரு நூத்தி ஐம்பது கோடிக்கு வந்துருச்சுன்னா நூத்தி பதினைந்து கோடியை ரீட்டைன் பண்ணிக்கலாம், பாக்கி முப்பத்தைந்து கோடியை திருப்பி கொடுப்பாங்க. இருநூறு கோடி வந்து அறுபது ஏழு எண்பத்தைந்து கோடியை திருப்பி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து சர்வே செலவுல இந்த பதினைந்து சதவீதம் இருக்கு. இது வந்து நாட்டுக்கு நாடு இஷ்யூக்கு தகுந்த மாதிரி மாறுபடும் வச்சுக்கோங்களேன். பேசிக்கலி அதனுடைய அர்த்தம் என்னன்னா, எனக்கு தேவை இவ்வளவுதான், ஆனால் கூடுதலா வந்தா என்னுடைய கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்குவேன், இன்னும் கொஞ்சம் அதிகமாக என்னுடைய விரிவாக்க பணிகளுக்கு அதிகமாக செலவு பண்றதுக்கு இந்த பணத்தை ரீட்டைன் பண்ணிக்குவேன், இன்னொருக்கா வந்து நான் பணத்தை கேட்காம அப்படிங்கிறது கிரீன் ஷூ. இது ஏன் கிரீன் ஷூ ஆப்ஷன் வந்ததுங்கிறது ஒரு வேடிக்கையான கதை. இதை வந்து முதல் முதல் பயன்படுத்திய இந்த ஆப்ஷனை பயன்படுத்திய ஒரு நிறுவனம் வந்து கிரீன் ஷூ மேனுஃபேக்சரிங் கம்பெனி அப்படிங்கிற நிறுவனம். இப்ப அது வந்து வூல்வரின் வேர்ல்ட் வைட் அப்படின்னு இருக்கு. அந்த நிறுவனம் இதை பயன்படுத்தி அதை பலனடைந்ததுனால் இதை வழக்கத்துல வந்து நம்ம எப்படி டால்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள் வர்ற மாதிரி ஒரு green shoe option green shoe option அப்படின்னு வந்துருச்சு.
ஆமாங்க. சார், அடுத்ததா நம்ம தினமும் ஒரு கேள்வி அந்த செக்ஷனுக்கு வருவோம் சார்.
ம்
இன்னைக்கு வந்து நேத்து வீடியோல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. குறிப்பா பைன் சைஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்தும் பாலமுருகன் அப்படிங்கிறவரும் இன்ஃபோசிஸ் Buy Back வந்து பண்ணியிருக்காங்களாமே, பைபேக்னா என்னது, அதனால வந்து முதலீட்டாளர்களுக்கு ஏதாவது நன்மை இருக்கா அப்படிங்கிற கேள்வியில் கேட்டிருக்காங்க சார்.
ம் ம் ஓகே, சி Buy Back அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு நிறுவனம் தொடர்ந்து நல்ல சிறப்பாக செயல்பட்டு நிறைய லாபத்தை தொடர்ந்து ஈட்டிக் கொண்டிருக்கும் பொழுது அதில் ஒரு கணிசமான பகுதியை வந்து டிவிடெண்டா முதலீட்டாளர்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க.
ஆமா சார்.
ஒரு வேற ஒரு பாதி பகுதியை அல்லது ஒரு சிறு பகுதியை அவங்க வச்சுக்குவாங்க எதிர்காலத்துல விரிவாக்க பணிகளுக்கு, வளர்ச்சி பணிகளுக்குன்னு. ஒரு காலகட்டத்துல அவர்களுக்கு வரக்கூடிய ஆண்டுகள்ல அடுத்த பல ஆண்டுகளுக்கு நம்ம வந்து பெரிய விரிவாக்க பணிகள் எதுவும் செய்ய போறதில்லை, அல்லது அதற்கு பணம் தேவையானது இருக்கு, அதை விட அதிகமாகவே நம்மகிட்ட இருக்கு, உபரியாக இருக்குதுன்னா அந்த பணம் யாருடைய பணம்? பங்குதாரர்களுடைய பணம், அவர்கள் திருப்பி கொடுக்கணும். அப்ப அதுக்காக அந்த டிவிடெண்ட் ஓரளவுக்கு தான் கொடுக்க முடியும். அதுக்கு பதில் என்ன பண்றாங்கன்னா பைபேக்னு வர்றாங்க. முன்னால டாக்ஸ் எஃபிஷியன்ட் மெத்தடா இருந்தது, இப்ப அதுவும் டாக்ஸபிள் ஆயிடுச்சு. ஸோ பைபேக்னு வரும்பொழுது என்னன்னா, முதலீட்டாளர்களிடம் இருக்கக்கூடிய பங்குகளை அந்த நிறுவனமே வாங்கி கொள்ளும். அந்த நிறுவனமே வாங்கிக்கிட்டு எப்படி ipo வரும்பொழுது அந்த நிறுவனம் புதிய பங்குகளை வெளியிடுகிறதோ இந்த மாதிரி இந்த பங்குகளை வாங்கி கொண்டு அவங்க ரிசர்வ்ல இருக்கு இல்லையா அந்த பணம், நம்ம ஏற்கனவே டிவிடன் கொடுத்தது போக மீதம் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து நமக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. அந்த பங்குக்கு ஒரு மதிப்பு வச்சு அது சந்தை மதிப்பை ஒட்டி அல்லது அதை விட சற்று கூடுதலாக இருக்கும். பொதுவாக அதை விட குறைவா இருக்காது, பொதுவாக கூடுதலாக இருக்கும். இதுதான் பைபேக்ங்கிறது. இப்ப இன்ஃபோசிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு Buy Back பண்ண போறோம். அப்ப எவ்வளவு ரொக்கம் அங்க இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இன்ஃபோசிஸ் நிறுவனத்துல எவ்வளவு ரொக்கம் வைத்திருக்கிறார்கள் பாருங்க. பதினெட்டாயிரம் கோடி பைபேக்கு மட்டும் வந்து யூஸ் பண்ண போறாங்க. அதை விட பல மடங்கு உங்கள்ட்ட ரிசர்வ்ஸ் இருக்கு. இதுல வந்து பத்து கோடி பங்குகள் வாங்க போறதா சொல்லியிருக்காங்க. பத்து கோடி பங்குகள் வரைக்கும் விலை வந்து ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் ஒரு பங்குக்கு. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு விதமான Buy Back ரூட் இருக்கு. அதுல நீங்க படிச்சீங்களா என்ன விதம்? அவங்க வந்து டெண்டர் ரூட் அப்படிங்கறத அவங்க ஃபாலோ பண்ண போறதா சொல்லியிருக்காங்க.
ஆமா சார்.
அப்ப அது அது என்ன சார் டெண்டர் ரூட் அப்படிங்கிற கேள்வி வருகிறது. அப்ப வேற ஏதாவது மெத்தட் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கு. ரெண்டு மெத்தட்ல வந்து பொதுவாக Buy Back நடக்கும். பொதுவாக பாத்தீங்கன்னா சந்தையில் வாங்கக்கூடியது மார்க்கெட் பைபேக்ங்கிறது. அது வந்து இப்ப Subject to maximum of thousand eight hundred rupees will buy from the market up to two point four four one percent. இப்போ இப்போ வாங்க போற பங்குகளுடைய சதவீதம் பாத்தீங்கன்னா அந்த நிறுவனத்துடைய மொத்த பங்குகளில் ரெண்டு புள்ளி நாலு ஒன்று சதவீதம்.
ம்.
அந்த பத்து கோடி பங்குகள்னு சொல்றது ரெண்டு புள்ளி நான்கு ஒன்று சதவீதம் தான் அந்த பங்குகளுடைய எண்ணிக்கையில பார்த்தோம்னா. அதை வாங்க போறோம்னு சொல்லும் பொழுது ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வரைக்கும் வாங்குவோம்னு சொல்லுவாங்க. சந்தையிலிருந்து வாங்க போறோம்னு ஒரு குறிப்பிட்ட காலத்துல, ஒரு வாரத்திற்கோ பத்து நாளுக்கோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் முன்னாலே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த காலகட்டத்துல சந்தையில அது ஆயிரத்தி ஐநூறு இருந்தா ஐநூறுக்கு தான் வாங்குவாங்க, ஐநூத்தி ஐம்பது இருந்தா ஐநூத்தி ஐம்பதுக்கு தான் வாங்குவாங்க. ஆயிரத்தி எண்ணூறு சொன்னதுக்காக எண்ணூறுக்கு வாங்க மாட்டாங்க.
ம்.
ஆயிரத்தி எண்ணூறு வரை வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்களே தவிர சந்தையில் என்ன விலை இருக்கோ அதுலதான் வாங்குவாங்க. இதுல வந்து முதலீட்டாளருக்கு பெரிய பலன் இருக்காது. ஓகே, நேரடியாக அப்படி மறைமுகமாக வேற பலன் இருக்காது என்ன நான் சொல்றேன், நேரடியாக பெரிய பலன் இருக்காது.
ம்.
ஏன்னா சந்தையில வித்துட்டு போகலாம், அதுக்கு பதில் இவங்கள்ட்ட விற்கிறாங்க அப்படிங்கிற அளவுல இருக்கும். டெண்டர் ரூட்டுங்கிறது பொதுவாக சந்தை விலையை விட சற்று அதிகமாக வச்சிருப்பாங்க. இப்ப இந்த கேஸ் பாத்தீங்கன்னா சந்தையில ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு கிட்டத்தட்ட. ஆனால் இப்ப ஆயிரத்தி எண்ணூறுன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் சந்தை விலையை விட கூடுதலாக ஆதாயத்தோடு இருக்கிறது முதலீட்டாளர்களுக்கு. அப்ப இதுதான் டெண்டர் ரூட். டெண்டர் ரூட்டுங்கிறது என்ன, சந்தையில் நாம் பங்குகளை விற்காமல், அவங்க சந்தையில வாங்க மாட்டாங்க, டெண்டர் பண்ணணும், நம்ம ஆஃபர் பண்ணணும் அவங்களுக்கு. அவர்கள் அதை எடுத்து அதுல டிராயல் ஆஃப் லாட்ஸ்ல ரெண்டு புள்ளி நாலு ஒண்ணுக்கு பதில் அஞ்சு பர்சன்ட் வந்துருந்துச்சுன்னா வந்த ரெண்டு அப்ளிகேஷனுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஆனர் பண்ணுவாங்க. இல்ல வந்த இருநூறு ஷேருக்கு நூறு ஷேரை மட்டும் வாங்கிக்குவாங்க. அதே வந்து பத்து பர்சன்ட் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு டூ பாயிண்ட் ஃபோர் ஒன் தான் வாங்க போறாங்க. அப்ப பத்து பர்சன்ட் வரைக்கும் வந்துருந்துச்சுன்னா நான்கில் ஒரு பங்கை வாங்கிக்குவாங்க. நானூறு பங்குகளுக்கு விண்ணப்பம் வந்திருந்தா நூறு பங்குகளை வாங்கிப்பாங்க. அந்த ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்ங்கிற விலையில மீதம் முந்நூறு பங்குகளை நமக்கு திருப்பிட்டு வந்துருவாங்க. அது நம்ம டிமெட் அக்கௌண்ட்ல வரவு வைக்கப்பட்டு நூறு பங்குகளை மட்டும் தான் நமக்கு எடுத்துக்குவாங்க. நம்ம டிமெட் கணக்குல இருந்து எடுத்துக்கிறதே அது மட்டும் தான் எடுத்துக்குவாங்க. ஓகே, இப்போ இதனுடைய இன்னொரு பகுதிக்கு வர்றேன்.
ம்.
இந்த நூறு பங்கை வாங்குறாங்கல்ல, நம்ம ஒரு முதலீட்டாளர் நம்ம இதுல நானும் அந்த கேள்வியை பார்த்தேன், கேட்டிருந்தாரு, இந்த பங்கு என்ன ஆகும் சார்னு கேட்டிருந்தாரு.
ஆமா சார்.
அது இந்த பங்கு கேன்சல் பண்ணிடுவாங்க, அதை வந்து பூஜ்ஜியமாக்கிட்டு அதை எடுத்துருவாங்க. அந்த பங்குகளுடைய எண்ணிக்கை ரெண்டு புள்ளி நாலு ஒன்று அளவுக்கு இருக்கக்கூடிய பங்குகளுடைய எண்ணிக்கை அதுல இருந்து ரிமூவ் பண்ணப்பட்டுவிடும். நூறு பங்கு ஏற்கனவே இருந்துச்சுன்னா இப்போ வந்து தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஆறு ஒன்பது பங்குகள் தான் இருக்கும். இந்த ரெண்டு புள்ளி நாலு ஒன்று பங்கு எடுத்துருவாங்க, எடுத்துட்டு அது ரிமூவ்டு. சோ இப்ப இதுல ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, மீதம் இருக்கக்கூடிய அந்த தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் அல்லது ஐந்து ஒன்பது சதவீதம் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு என்னன்னா இந்த நிறுவனம் தொடர்ந்து இதே லாபத்தையோ அல்லது கூடுதலான லாபத்தையோ எதிர்காலத்துல ஈட்டுமானால் அந்த லாபத்தை பங்கு போடுவதற்கு பங்குதாரர்களுடைய எண்ணிக்கை குறைவா இருக்கும். அதாவது பங்குகளுடைய எண்ணிக்கை குறைவா இருக்கு இல்லையா, அந்த ரெண்டரை பர்சன்ட் போயிடுச்சு.
ஆமா சார்.
அப்ப அப்போ ஆட்டோமேட்டிக்கா இபிஎஸ் கூடும், ஏர்னிங் பர் ஷேர் அப்படிங்கிறது கூடும். ஏன்னா பங்குகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, லாபம் அதே லாபமா இருக்கு. அப்ப ஏர்னிங்ஸ் பர் ஷேர் பங்கு ஒன்று ஈட்டிய லாபம்ங்கிறது கூடும். அப்ப பங்குனுடைய விலை மேலும் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா டிசிஎஸ் பங்கு பைபேக் பண்ண பண்ண ஏறிக்கிட்டே இருக்கு. அது எப்போது நிகழும்னு சொல்ல முடியாது. சில நிறுவனங்கள் அதற்கு பிறகு வளர்ச்சி பாதை முடித்து தேக்க நிலையை நோக்கி செல்ல அல்லது இறக்கும் போது இறங்கும் போதுல போகும் பொழுது பங்கினுடைய விலை வீழ்ச்சி அடைந்ததையும் நான் பார்த்திருக்கேன். பைபேக் பண்ண நிறுவனங்கள் எனக்கு உடனடியாக இப்ப நினைவில்லை, பட் நிறைய அந்த மாதிரி சில நிறுவனங்கள் நடந்திருக்கு. சோ அதனால இதை நம்ம we cannot take it for granted. But பொதுவாக இதுதான் அதனுடைய அர்த்தம். அதே ஏர்னிங்ஸ் கூடும் பொழுது அந்த நிறுவனத்துடைய இபிஎஸ் கணிசமாக ஏறும் மிச்சம் இருக்கக்கூடிய பங்குதாரர்களுக்கு. அப்ப ஏன் சார் விற்கணும் அப்படின்னா இந்த இருபது பர்சன்ட் கூடுதலாக கிடைக்கிறது இல்லையா.
ம்.
பொதுவாக என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம நூறு பங்கை நான் வித்துட்டு ஆயிரத்தி எண்ணூறுக்கு, மீண்டும் சந்தையில வந்து நான் ஆயிரத்தி ஐநூறுக்கு வாங்கினேன்னா எனக்கு முந்நூறு ரூபாய் லாபம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நடந்திருக்கு. சில சமயங்கள்ல அது இப்ப பைபேக் முடிந்து அவர் வாங்க வரும் பொழுது பங்கினுடைய விலையை சந்தையிலேயே ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் ஆன விஷயமும் நடந்திருக்கிறத நான் பார்த்திருக்கேன். சில சமயம் ஆயிரத்தி முந்நூறு போனதையும் பார்த்திருக்கேன். ஸோ இதெல்லாம் நம்ம நினைவுல வச்சுக்கணும். பட் பேசிக்கலி ஒரு நிறுவனம் அதுக்கு தேவைப்படாத பணத்தை முதலீட்டாளர்களிடம் திருப்பி தருகிறது என்றால் தன்னை விட முதலீட்டாளர் நல்லா முதலீடு செய்வார், அதையே நம்ம தடுப்பானே, நம்மளே வச்சுக்கிட்டு அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, தவறாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கொடுக்கறதுங்கிறது ஒரு நல்ல பழக்க வழக்கம் பொதுவாக.
Okay sir. அப்போ வந்து Buy Back வாங்கி தான் நீங்க லாபம் சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. பின்னாடி ஏறவும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதும் சொல்றீங்க. கரெக்டா சார்?
இருக்கு இருக்கு. ஆமா ஆமா. அந்தந்த நிறுவனத்துடைய கரெக்டா சொல்லிட்டீங்க. அந்தந்த நிறுவனத்துடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் நம்ம இதுல ஆஃபர் பண்றதா இல்லையாங்கிற முடிவு எடுக்கணும்.
Okay sir. இதுல வந்து எவ்வளவு ஷேரை நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம் சார்? இப்போ என்கிட்ட ஒரு நூறு ஷேர் இருக்குன்னா ஐம்பது மட்டும் கொடுக்கலாம்னு நினைச்சா அப்படி கொடுக்கலாமா சார்?
ஆனா நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். நீங்க எல்லாத்தையும் உங்கள்ட்ட கையில இருக்க எல்லாத்தையும் கொடுக்கணும்னு கட்டாயம் இல்லை. நீங்க எவ்வளவு வேணுமோ உங்கள்ட்ட இருக்க ஒரு பகுதியை மட்டும் கொடுக்கறதுனால கொடுக்கலாம். ஆனால் நீங்க கொடுக்கறது அவங்க அந்த டூ பாயிண்ட் ஃபோர் ஒன்னுக்குள்ளதான் அவங்களுக்கு அப்ளிகேஷன் வந்திருந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டுருவாங்க. பட் ஒருவேளை அது வந்து அவங்க எதிர்பார்த்ததை விட இரு மடங்கு வந்திருந்ததுன்னா பாதி அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. மூன்று மடங்குனா மூன்றில் ஒரு பங்கு, நான்கு மடங்குனா நான்கில் ஒரு பங்கு. அதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
சார் ரொம்ப நன்றி சார். மிக ரொம்ப தெளிவாக நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க சார். நாளைக்கும் நம்ம இதே மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுவோம் சார். நன்றி.
நிச்சயம் சந்திப்போம். நன்றி.
உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு சிறந்த துணையை தேர்ந்தெடுக்க தமிழர்களின் number one choice Tamil matrimony. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெற்றிகரமான திருமணங்கள், இருபத்தைந்து வருட நம்பகமான வரன் பார்க்கும் சேவை. இன்றே தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.